இப்படி ஒன்றா இருந்த ஸ்கேலு யாரு கண்ணு பட்டுச்சோ தெரியல, இப்படி பிரிஞ்சு போயிருச்சு. இப்படி ரெண்டான ஸ்கேலை திருப்பி ஒன்று சேர்க்கணும்னா கல்யாணம் பண்ணி தான் வைக்கணும், வேற வழியே இல்லை. அதனால தான் இந்த ஸ்கேலுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு தண்டவாளத்துக்கு கல்யாணம் பண்ணி வச்சார்ல, அவரை வர சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கே தெரியும் அவர் யாருன்னு, வேற யாரும் இல்லை, நானே தான். தண்டவாளத்துக்கு ஏன் கல்யாணம் பண்ணி வச்சேன்னு எல்லாரும் என்னட்ட கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஒரு புருஷனும் பொண்டாட்டியும் பிரிஞ்சிருந்தா குடும்பம் விலகுமா? அதனாலதான் அந்த குடும்பத்துக்குள்ள சண்டை வர்றதுனால அது மேல வர ட்ரெயின் இப்படி விழுகுது அப்படி விழுகுது, ரெண்டும் இடிச்சுக்குது. அதனாலதான் ரெண்டு தண்டவாளங்களுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிட்டோம்னா ஒண்ணு ஒண்ணு பிரியாம ஒட்டியே இருக்கும்ல. ஒட்டியே இருந்துச்சுன்னா ட்ரெயின் எங்கேயும் போய் முட்டாதுல்ல. அப்படி முட்டாம இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த மேரேஜ்.
ரயில் விபத்துகள் இனிவரும் காலங்களில் நடைபெறாமல் இருக்க தண்டவாளங்களுக்கு திருமணம் செய்து வைத்துள்ள நிகழ்வு அரங்கேறியுள்ளது. தண்டவாளங்களை மணமகனாகவும் மணமகளாகவும் கருதி வேத மந்திரங்கள் உச்சரித்து மாலை மாற்றி தேங்காய் உடைத்து பிரசாதங்களை வழங்கி திருமணத்தை நடத்தியுள்ளனர்.
இதுவும் இந்து முறைப்படி தான் கல்யாணம் பண்ணி வைக்கிறோம். ஆக்சுவலா அந்த மேல் வந்து கிறிஸ்டியன், அதாவது வெளிநாட்டுல இருந்து வந்த ஒரு வெள்ளைக்காரன். அப்ப இந்த தண்டவாளமும் மேல் தான், அதுவும் வெளிநாட்டுல இருந்து வந்த வெள்ளைக்காரன் தான். யார் எங்கிருந்து வந்தாலும் இந்தியாக்குள்ள வந்தாச்சுன்னா இந்து முறைப்படி தான் அவங்களுக்கு நாங்க சடங்கு செய்வோம். அதனாலதான் இந்தியால இந்த சடங்கை நடத்தி வச்சு பெருமை பெற்ற, பேர் பெற்ற, பேர் பெற்ற, பெருமை பெற்ற, ஏதோ ஒன்று பெற்ற ஆளா இருக்கிறேன். என்கிட்ட கூட அவங்க கேட்டாங்க, இது உனக்கு முட்டாள்தனமா இல்லை அப்படின்னு. வெளிநாடுகள்ல இப்படியா கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்கன்னு கேட்டாங்க. அவங்க தான் ரெண்டு பேரும் ரிங்கு மாத்தி கல்யாணம் பண்றாங்கல்ல. தண்டவாளத்தை இணைக்கிறதுக்கு வளையம் வளைவா போடுவாங்கல்ல ஒவ்வொரு தண்டவாளத்திலையும், அதுதானே அது. வெளிநாட்டுக்காரங்க மாதிரி ரிங்கு மாத்தி கல்யாணம் பண்றதுனாலதான் இந்திய தண்டவாளங்களுக்குள்ள சண்டை வருது. அதனாலதான் இந்த இந்திய தண்டவாளங்களுக்கு இந்திய முறைப்படி கல்யாணம் பண்ணி வச்சோம்னா இந்திய குழந்தைங்களான இந்திய ட்ரெயின்கள் இங்கும் அங்கும் போகாம விழுந்தெந்திரிக்காம அது வாட்டுக்கு நல்லபடியா போயிட்டு இருக்கும். அவ்வளவு பெருமை பெற்ற புண்ணிய திருமணத்தை நடத்தி வைத்த புண்ணியவான் தான் நானு நானு நானு. யாருக்குமே தெரியலைங்க இந்த ஃபங்க்ஷனை எப்படி பண்ணணும்னு. நான் தான் எல்லாத்தையும் பட்டையை கிளப்பி பண்ணி கொடுத்தேன். அதுலயும் அந்த இன்விடேஷன் அடிச்சேன் பாத்தீங்களா, அதுலயே எல்லாரும் அலறி போயிட்டாங்க. அப்பம் பேரு தெரியாத ரிச்சர்டுக்கும் இன்னொரு அப்பம் பேரு தெரியாத ஜார்ஜுக்கும், அவங்க ரெண்டு பேர்த்தோட அப்பா பேரு எனக்கு தெரியாதுங்க. ஏங்க தப்பா எடுத்துக்கிறீங்க? கூகுள் அடிச்சு பார்த்தா அப்பா பேரெல்லாம் போடாம அவங்க ரெண்டு பேர்த்தோட பேர் தான் போட்டிருக்குது. நான் என்ன பண்ணட்டும்? Who invented train அப்படின்னு போட்டா அவரு பேர் தான் போட்டிருக்கு, சன் ஆஃப்னு போடல. அதனால அப்பன் பேரு தெரியாத ரிச்சர்ட் ஜான் இவர்கள் வழிவந்த இவங்களுக்கு இவங்க பிறந்த கோத்திரம் ஆங்கி கோத்திரம், நட்சத்திரம் வெள்ளை நட்சத்திரம், அடுத்து கோத்திரம் அது நமக்கு தெரியாது, வர்ணம் வெள்ளைன்னு வச்சுக்கலாம், நம்ம வர்ணத்துல வரல. இவெல்லாம் கண்டுபிடிச்சாலும் நம்ம தேசத்துக்கு வந்ததுனால நம்ம முறைப்படியே கல்யாணம் பண்ணி வச்சிடலாம்னு முடிவு பண்ணிட்டேன். மேற்படி இரண்டு தண்டவாளங்களின் திருமணத்தையும் கீழ்ப்படுகின்ற என்னுடைய தலைமையின் கீழ் வெள்ளிக்கிழமை சுபயோக சுபதினத்தில் காலை 8:30 மணி முதல் 9 மணிக்குள் சூரியன் 25 டிகிரி மேல வந்த நேரத்திலும் சந்திரன் 40 டிகிரி கீழே போன சுபயோக சுபதினத்தில் இருவருக்கும் என்னால் திருமணம் நிச்சயிக்கப்பட்டு என்னாலே நடத்தி வைக்கப்படுகிறது. அப்பம் பேரு தெரியாத இந்த அழகான குழந்தைகளுக்கு அப்பனும் நான் தான், அத்தாலும் நான் தான். இவா ரெண்டு பேத்துக்கும் திருமணத்தை சேமமா முடிச்சு வச்சுண்டு அந்த பையனை அம்மி மிதிச்சு அருந்ததி பார்த்து தேங்காய் உடைச்சன். ரெண்டு பேத்துக்கும் திருமணம் பேஷா முடிஞ்சிடுத்தோ. இனி இவா ரெண்டு பேரும் அவ வாழ்க்கையில் அளவில்லா ஆனந்தத்தோட வாழ இந்த சுவாமிஜி வாழ்த்துகிறேன், வாழ்த்துகிறேன், வாழ்த்துகிறேன். இப்படி தண்டவாளத்துக்கு கல்யாணம் பண்ணி வச்சு இந்தியாவோட வண்டவாளத்தையெல்லாம் தண்டவாள ஏத்தன வண்டவாள சாமியார் நான் தான். அந்த பெருமையால தான் இன்னைக்கு இந்த ஸ்கேலுக்கு திருமணம் பண்ணி வைக்க வர சொல்லியிருக்கிறாங்க. ஓம் ஸ்கேலாய நமக, உடஞ்சு போன ஸ்கேலாய நமக, ரெண்டு முட்டி வைக்கப்படும் நமக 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 சுவாக. இனி நீங்க ரெண்டு பேரும் வாழ்விலும் தாழ்விலும் துன்பத்திலும் இன்பத்திலும் அளவு எடுக்கும் போதும் எழுதும் போதும் அந்த அளவு சுடிதார்ல மார்க் பண்ணும் போதும் மடிச்சு வைக்கும் போதும் யாரையாவது ஓங்கி அடிக்கும் போதும் ஸ்டிச்சிங்கிலும் எம்மிங்கிலும் எம்ப்ராய்டரி பண்ணும் போதும் பட்டன் வைக்கும் போதும் நீங்கள் ஒருவரை ஒருவர் பிரியாதிருந்து பல டெய்லர்களுக்கு நல்ல அளவுகளை கொடுத்து நீங்கள் இந்த சமூகத்துக்கு ஒரு மாபெரும் எடுத்துக்காட்டாக திகழ்ந்து இருந்து விரும்பி வாழ்ந்து இந்த சமூகத்தை முன்னேற்றமுடைய சமூகமாக நம்மளுடைய வர்ண தர்மங்களை மீறாமல் சாதிக்கலப்பு ஏற்படாமல், அதாவது மர ஸ்கேலாகிய நீ ஸ்டீல் ஸ்கேலிடம் போய் சேர்ந்துடப்படாது. உங்களுக்கு பிறக்கிற எல்லா குழந்தைகளையும் உங்கள் குழந்தைகள் மாதிரியே வளர்த்து வாருங்கள். ஒருவேளை ஏமாந்து ஸ்டீல் ஸ்கேல் கூடிய கண்ணாடி ஸ்கேல் கூடிய கலந்துட்டா ஜாதி பிரதிஷ்டை பண்ணிடுங்கோ. இல்லைனா அவளுக்கு பிறக்கிற குழந்தைங்கள் எல்லாம் பிளேடு ஸ்கேலாக தான் பிறக்கும், சாரி பிளேடு பக்ரி ஸ்கேலாக தான் பிறக்கும். ஒருவேளை 3 ஜென்ரேஷன் 4 ஜென்ரேஷன் ஸ்கேல் தாண்டி போய் நீங்கள்லாம் சூத்திரவாளா மாறிட்டேன்னா அன்னைக்கு நீங்க சத்திய பிரமாணம் எடுக்கணும். சத்தியமா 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 சத்தியமா, நான் படிக்கிறேனோ இல்லையோ, டான்ஸ் ஆடுறனோ இல்லையோ, கண்டிப்பாக ஸ்கேல் பையனையே கட்டிக்கிறேங்க இது சத்தியம் சத்தியம் சத்தியம். ஒரு கும்மி முடிஞ்சது, நம்ம அடுத்ததுக்கு போயிடலாம். எந்த முறைப்படி கல்யாணம் பண்ணி வைக்கிறதுன்னு தெரியலையே. சரி, நம்ம முறைப்படியே கல்யாணம் பண்ணி வச்சுட்டேன். இந்த மாதிரியான சிக்கலெல்லாம் ஏன் இந்தியாக்குள்ளே வருதுன்னா வேற எந்த காரணமும் கிடையாதுங்க. நமக்கு அறிவியல் பார்வை இல்லை அப்படிங்கிறது தான். நம்ம என்ன இப்படியேவா இருந்தோம்? இல்லையே. சோழன் எந்த மாதிரியான பாய்மர கப்பலை வச்சிருந்தானோ அதே மாதிரியான பாய்மர கப்பல்ல தான் மெகலன் உலகத்தை சுத்தி வந்திருக்கான். உலக லிட்ரேச்சர்ல எந்த லிட்ரேச்சர் பெருசா இருக்கோ அந்த மாதிரியான லிட்ரேச்சர் நம்மகிட்டயும் இருந்திருக்கு. உலகத்துல எங்க இவ்வளவு பெண்பால் புலவர்கள் இருந்தாங்கன்னு நமக்கு தெரியாது. ஆனா தமிழ்ல அவ்வளவு புலவர்கள், பெண்பால் புலவர்கள் இருந்திருக்காங்க. இப்படி எல்லாத்துலயும் அவ்வளவு பெருமையோட இருந்த நம்ம தான் யாரோட கண் இல்ல, யாரு காலப்பட்டுச்சுன்னு தெரியல, சூத்திரனா மாறி அறிவிழிகளா மாறிட்டோம். அதனாலதான் சூனியம் வைக்கிறதுல இருந்து தண்டவாளத்துக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிற வரையும் எல்லா வேலைகளையும் பார்த்துட்டு இருக்கிறோம். ஜப்பான்காரனும் ஜெர்மன்காரனும் போட்டி போட்டு மேக்னெட்டிக் ட்ரெயினை உருவாக்கி வச்சிருக்கிறான். தண்டவாளத்திலே படாம சல்லுன்னு போகுமாமா. நாம எவனோ கண்டுபிடிச்ச அந்த தண்டவாளத்துக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டு இருக்கிறோம். எதுக்காக? எதுக்காக நீங்க தான் சொல்லணும். அதனாலதான் சொல்லிக்கிட்டே இருக்கோம், அறிவியல் மனப்பான்மையோட நாம இருக்கணும். அறிவியல் மனப்பான்மையோட இருக்கிற நம்ம கிட்ட வந்துதான் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, 2026 ஆட்சி மாற்றம் நடந்து எங்க ஆட்சி இங்க வந்துச்சுன்னா இங்கேயும் தண்டவாளத்துக்கு கல்யாணம் பண்ணி வைப்போம். இப்படி தண்டமா தண்டவாளத்துக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறவங்க நமக்கு ஆட்சியில வேணுமா? தண்டவாளத்து மேல நிறைய ட்ரெயினுகளை விடுற ஆளுங்க வேணுமா? அப்படி நமக்கு அறிவியல் தான் வேணும்னா நாம எல்லாரும் ஓரணியில இருக்கணும். தமிழ்நாடு முழுக்க ஓரணியில இருக்கணும்னா எங்க இருக்கணும்? முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினின் தலைமையில் கீழ் தமிழ்நாடு முழுவதும் ஓரணியில் திரண்டு நிக்கணும். ஓரணியில் தமிழ்நாடு. புன்னகையோடு சொல்வோம், புன்னகையோடே இருங்க. நன்றி, வணக்கம்.